ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து சுண்டைக்காய் புளிக்குழம்பு தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம முதல்ல வந்து கொஞ்சமாக புளியை எடுத்து ஒரு பாத்திரத்தில் நான் ஊற வச்சுக்கோங்க. நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி புளியை ஊற வச்சாதான் புளி ஊறி போயிருக்கும். இதுக்கு சுண்டைக்காய் நான் ஒரு 100 கிராம் சுண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். இதோடைய காம்பு எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். காம்பை லைட்டாக பிடிச்சிட்டு அந்த சுண்டைக்காவை கொஞ்சம் அழுத்தி ப்ரெஸ் பண்ணி எடுத்தாலே போதும், ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்தாலே போதும், ஈஸியாக வந்துடும். இதே மாதிரி எல்லா சுண்டைக்காவையும் எடுத்துக்கலாம். சுண்டைக்காய் வந்து வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதனால இந்த மாதிரி புளிக்குழம்பா செஞ்சு கூட சாப்பிடலாம். இந்த மாதிரி எடுத்தாச்சு பாருங்கள். இது எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி உங்கள்கிட்ட இடிக்கிற குழாய் இந்த கல் இருந்துச்சுன்னா அதை வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. நம்ம அதுக்குள்ளே இருக்கிற விதையை சாப்பிட வேண்டாம். அது சாப்பிட்டா கொஞ்சம் வயிறு வலிக்கும். அதனால நான் அதுக்குள்ளே இருக்கிற விதையை வந்து ரொம்ப க்ளீனாக கழுவ வேண்டாம். ஓரளவுக்கு 1-2 இருந்தால் ஓகே தான். மற்றபடி முக்கால்வாசி எல்லாத்தையும் கழுவி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தட்டி எடுத்தால் போதும், எல்லா விதையும் வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு தட்டி எடுத்தாச்சு. இதை ஒரு 2 டைம் தண்ணியில் கழுவுனாலே போதும். உள்ளே இருக்கிற விதையெல்லாம் கொஞ்சம் அப்படி அழுத்தி ப்ரெஸ் பண்ணி கழுவுங்க. அதுக்குள்ளே இருக்கிற விதையெல்லாம் ஒன்றும் கொஞ்சமாக இருக்கும். மற்ற எல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய விதையெல்லாம் வெளியில் வந்துடும். இந்த மாதிரி கொஞ்சம் கையில் அப்படி ப்ரெஷர் கொடுத்து லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து கழுவி எடுத்தால் போதும். எல்லா விதைங்களும் அப்படியே தண்ணிக்கு அடியில் இருக்கும். நம்ம இதை ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுட்டு கூட தண்ணியை எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா விதைகளும் போயிடுச்சு. 1-2 விதை மட்டும்தான் இருக்குது. இப்போ நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு நான் வந்து 3 சின்ன சைஸு, கொஞ்சம் மீடியமான சைஸு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா பொடிசாக நான் வந்து சாப்பரில் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்களும் உங்கள் கத்தி வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆயில் சேர்த்துருக்கிறேன். ஆயில் சூடானதும் அதில் கடுகும் உளுந்தம்பருப்பும் சேர்த்துருக்கிறேன். அது லைட்டாக அப்படி பொரியிற ஸ்டேஜில் கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக வெந்தயம் இவ்வளோத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் கொஞ்சம் ஓரளவு பொரிஞ்சு வந்ததும் அது கூட ஒரு 3 பல்லு பூண்டுன்னு எடுத்துருக்கிறேன். நீங்கள் இதை தட்டி கூட சேர்க்கலாம், நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். அப்போ இது வந்து லைட்டாக கொஞ்சம் கலர் மாறினதும் அது கூட கருவேப்பிலை, அது லைட்டாக பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதில் இருக்க எல்லா வெங்காயத்தையும் உள்ளே சேர்த்துட்டு இது வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்குனா தான் கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும்.
இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் அந்த கிரேவி கொஞ்சம் நல்லா வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் எண்ணெய் கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துருக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு ஸோ அப்படியே இந்த சுருண்டு அப்படியே வதங்கி வந்திருக்கு பாருங்கள். கலர்லாம் மாறி வெங்காயம் எந்த அளவுக்கு இருந்துச்சு இப்போ பாருங்கள், அந்த அளவுக்கு கூட இல்லாத அளவுக்கு பாதிக்கு பாதி கம்மியாயிடுச்சு. இப்போ இதுக்கு நான் ஒரு 2 நல்ல பழுத்த தக்காளியை மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கிறேன். அரைச்சி சேர்த்தா கிரேவி நான் இன்னும் திக்காக கிடைக்கும். அதனால் நான் வந்து நல்லா அரைச்சி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்குறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் மசிஞ்சு அதோடைய எண்ணெய், அதில் இருக்கிற எண்ணெய் வந்து மேலே பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் குழம்பு மசாலா சேர்த்துக்கிறேன். குழம்பு மசாலா வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தக்க நீங்கள் வந்து குழம்பு தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட குழம்பு தூள் இல்லை அப்படின்னா மல்லித்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் கொஞ்சம் அதிகமாகவும் காரத்துக்கு தக்க மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாம். அடுப்பு இந்த டைம் வந்து லோ ஃப்ளேமில் இருக்கணும். பாருங்கள், நல்லா வதக்கிக்கணும். அதோடைய அந்த மசாலாவுடைய ரா ஸ்மெல் போனதுமே நம்ம அந்த நசுக்கி வச்சுருக்கோம்ல சுண்டைக்காய், அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் இது கூட நல்லா வதக்கி எடுத்துக்கணும். சுண்டைக்காவை ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த மசாலா கூடயே வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சுண்டைக்காய் நல்லா வதங்கி வந்திருக்குது. இப்போது நம்ம மிக்சியில் தக்காளி அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை கலந்து இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவும் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ, எந்த அளவு திக்னஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா குழம்பு அந்த அளவுக்கு வந்துடும். அதனால் நான் ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் லிக்யூடாக இருக்கிற மாதிரி நான் வச்சுக்கிறேன். அப்போ தான் திக்காக வரும். நான் 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போது அது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கிட்டு ஒரு மூடியால் மூடி வச்சுக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு கொதிச்சா பாருங்கள் எந்த அளவுக்கு திக்னஸாக வந்திருக்குதுன்னுட்டு. நல்லா கொதிக்க வச்சு அதோடைய ரா ஸ்மெல் போனதுக்கப்புறம் இதில் நம்ம வந்து ஊற வச்சோம்ல புளி, அதை நல்லா கரைச்சி இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இதை இப்போ கரைச்சி இது கூட சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் புளி சேர்த்துக்கணும். ஓவராகவும் புளி சேர்த்துக்காதீங்க. இப்போ நல்லா கரைச்சி இது கூட சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் ஒன்று சேர கலந்துட்டு இது மறுபடியும் இது நல்லா ஒரு கொதி, இந்த புளியுடைய ஸ்மெல்லு ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். குழம்புல எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒரு பிளேட்டால் மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்சுக்கலாம்.
கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கிட்ட நாட்டு சர்க்கரை, அந்த புளிப்பும் உரைப்பும் எல்லாம் ஈக்குவல் ஆகிறதுக்காக நான் வந்து வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ரெண்டில் எதுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். அவ்வளோதான், சுவையான சுண்டக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.